Sundar Pichai, Google தலைமைச் செயல் அதிகாரி. ஆயிரம் கண்களின் ஒரு தேடல், ஒற்றை சொல்லுக்காக ஆர்ப்பரிக்கும் இளைஞர் கூட்டம், உச்சி முகர்ந்து கொண்டாடும் இந்த ஒற்றை தமிழர் சுந்தர் பிச்சை. மதுரை மண்ணில் காலூன்றி உலகின் திசைகளுக்கு முகவரியாக மாறியுள்ள இந்தியர், தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை தேடித்தந்த நம்மூர் தமிழர் சுந்தர் பிச்சை. உலகில் உள்ள நம்பர் ஒன் இணையதளங்களின் ஜாம்பவானான கூகுளின் தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். தொலைக்காட்சி கூட இல்லாமல் இரண்டே அறைகள் கொண்ட வீட்டில் வளர்ந்த சுந்தர் பிச்சை இன்று தன் அறிவு திறமையால் உலகையே தன் உறைவிடமாக கொண்டுள்ளார். சென்னை ஜவஹர் வித்யாலயா பள்ளியில் பத்தாம் வகுப்பும் வனவாணி பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பும் முடித்த சுந்தர் பிச்சை ஐஐடி கரக்பூரில் உலோக பொறியியல் பயின்றார். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் எம் எஸ் பட்டம் படிக்க உதவித்தொகையுடன் அழைப்பு வந்தது. ஒருபுறம் மகிழ்ச்சியில் திளைத்த சுந்தர் பிச்சையின் குடும்பத்தினருக்கு மறுபுறம் ஒரு பேரிடி காத்திருந்தது. ஸ்டான்ஃபோர்ட் செல்ல விமான கட்டணத் தொகையை கேட்ட அவரது தந்தை ஆடிப்போனார். தன் ஆண்டு வருமானத்தை விமான கட்டணமாக செலுத்த வேண்டும் என்ற தகவல் அவரது உறக்கத்தை கெடுத்தது. தன்னை போல் தனது மகனின் வாழ்க்கையும் அமையக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த சுந்தர் பிச்சையின் தந்தை ரகுநாத பிச்சை பலரின் வாசல் படிகளில் ஏறி இறங்கி கடைசியாக ஆனந்த கண்ணீர் மேலிட சுந்தர் பிச்சையை விமானத்தில் ஏற்றி விண்ணில் பறக்க வைத்தார். அன்று தொடங்கி இன்று வரை வாழ்வின் உயரங்களில் பறந்து கொண்டிருக்கிறார் சுந்தர் பிச்சை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கூகுளில் இணைந்த அவர் கூகுள் வாடிக்கையாளர் மென்பொருள் தயாரிப்புகள் தொகுப்பில் முக்கிய பங்கு வகித்தார். அதன் பயனாக கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக பணியாற்றுகிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ரூபின் பதவி விலகிய பிறகு ஆண்ட்ராய்டு பிரிவிற்கும் சேர்த்து சுந்தர் பிச்சை தலைவரானார். கூகுள் வரைபடம், ஆய்வு, வணிகம், விளம்பரம், ஆண்ட்ராய்டு, குரோம், உள்கட்டமைப்பு, கூகுள் ஆப்ஸ் ஆகியவற்றின் தலைவராக இருந்த இவர் கூகுள் உறவு நிறுவனங்களின் புதிய கூட்டு நிறுவனமான ஆல்பபெட் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுந்தர் பிச்சை தலைமையிலான குழுவே குரோம் பிரவுசரை உருவாக்கியது. கூகுள் நிறுவனத்தில் வருமானத்தை பெற்றுத்தரும் கூகுள் தேடல், விளம்பரம், யூடியூப் ஆகியவற்றில் இவரது பங்களிப்பு அதிகம். ஆண்ட்ராய்டு இயங்குதளமான ஜெல்லிபீன், கிட்கேட், லாலிபாப் வடிவமைப்பிலும் இவரது பங்களிப்பு அசாத்தியமானது. சுந்தர் பிச்சையின் தலைமை பண்பு, சிறந்த மேலாண்மை, சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழல் இவை நம்மூர் தமிழர் சுந்தர் பிச்சையை உலகத் தமிழராக அங்கீகரித்துள்ளது. இரும்பு மங்கை இந்திரா நூயி. குழந்தை பருவத்தில் நமக்குள் ஊற்றெடுக்கும் தேடல் வளர வளர உதிரத் தொடங்குகிறது. தேடல் தீர்ந்து போகும் இடத்தில்தான் நம்முடைய வளர்ச்சி தடைபடுகிறது. வாழ்வின் கடைசி நிமிடம் வரை தேடிக்கொண்டே இருப்பேன். தேடல் என்னை உயிர்ப்படைய செய்கிறது, தேடல் என்னை வாழ வைக்கிறது, தேடல் என்னை புதிய மனுஷியாய் படைக்கிறது என்று தன் இல்லத்திலிருந்து குடும்பத்திலிருந்து பறக்கத் தொடங்கிய அந்த மனுஷிதான் இன்று உலகின் இரும்பு மங்கையாய் வலம் வரும் இந்திரா கே நூயி. உலகின் ஆளுமை மிக்க பெண்களின் பட்டியலை எந்த பத்திரிகை எடுத்தாலும் அதில் நிச்சயம் இடம்பெறும் பெயர் இந்திரா கே நூயி.
சென்னையில் பிறந்து வளர்ந்த இந்திரா நூயி பள்ளி படிப்பை ஹோலி ஏஞ்சலிலும், இளங்கலை படிப்பை மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரியிலும், எம்பிஏவை ஐஐஎம் கொல்கத்தாவிலும் முடித்தார். ஏல் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்டில் நிர்வாகம் படித்த அவர் ஜான்சன் அண்ட் ஜான்சன், மோட்டரோலா உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் பெப்சி நிறுவனத்தில் சேர்ந்தார். அசாத்தியமான தனது நிர்வாக திறமையால் படிப்படியாக வளர்ந்த இந்திரா நூயி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பெப்சி நிறுவனத்தில் தலைமைச் செயல் அதிகாரியாக பொறுப்பை ஏற்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பெப்சி நிறுவனத்தின் தலைவராக திறம்பட செயல்பட்டு வருகிறார் இந்திரா நூயி. போர்ப்ஸ் பத்திரிகை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கான உலகின் நூறு வலிமையான பெண்கள் பட்டியலை வெளியிட்டது. அதில் இந்திரா நூயி மூன்றாவது நபராக மதிப்பிடப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கான வணிகத்தில் மிக வலிமையான பெண்களின் மதிப்பீட்டில் நூயியை முதலிடத்தில் வைத்து சிறப்பித்தது ஃபார்ச்சூன் பத்திரிகை. அமெரிக்காவின் சிறந்த தலைவர்களில் ஒருவராக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு U S News and World Report வெளியிட்டது. வணிக உலகை இந்திரா நூயி தன் கைக்குள் பதிய வைத்தாலும் மற்றொரு புறம் பல்வேறு அமைப்புகளின் தலைவராக முக்கிய பொறுப்புகளையும் வகிக்கிறார். லாப நோக்கமற்ற வணிக ஆலோசனை அமைப்பான யுஎஸ்ஐபிசி என்று அழைக்கப்படும் அமெரிக்க இந்திய வணிக கவுன்சிலின் தலைவராக இந்திரா நூயி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெப்சிகோ நிறுவனத்தில் இவர் சேர்ந்த பிறகு அந்த நிறுவனம் ஏறுமுகத்தை கண்டது. பலராலும் செய்து முடிக்காத ஒப்பந்தங்களையும் அசாதாரணமாக செய்து முடித்ததால் வணிக உலகம் இவரை இரும்பு மங்கை என்று உச்சி முகர்கிறது. R Sitharaman, group C E O, Doha வங்கி. வாழ்க்கையே ஒரு வாய்ப்பு, வாழ்வே ஒரு கொண்டாட்டம், இலக்குதான் என்னை தடைகளை தாண்டி ஓட வைக்கிறது என்று முழங்கி வரும் ஆர் சீதாராமன் தோஹா வங்கியின் தலைமைச் செயல் அதிகாரி. தஞ்சை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சீதாராமனின் குழந்தை பருவம் அவ்வளவு இனிமையானதல்ல. வறுமை ஒருபுறம் அழுத்த, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் சோதனைகளை சாதனையாக மாற்ற திமிரு எழுந்து ஓடத் தொடங்கினார் சீதாராமன். இந்தி ஆசிரியரான இவரது தந்தையின் சொற்ப வருமானத்தில் குடும்பம் ஆமை வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்க, இவரோ மானின் பாய்ச்சலோடு சாதிக்க காத்திருந்தார். தமிழக அரசியல் வரலாற்றில் திருப்புமுனையாக அமைந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இவரது தந்தையின் சொற்ப ஊதியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. தன் வாழ்வின் அடுத்த அத்தியாயத்தை கல்வியை கொண்டே எழுத வேண்டும் என்று எண்ணிய சீதாராமன் முற்றுப்புள்ளியை அடுத்த வாக்கியத்தின் தொடக்கமாக அமைத்துக் கொண்டார். அன்று தொடங்கிய அவரது இலக்கு பல சாதனைகளை குவிக்க வழிவகுத்தது. இளங்கலை பொருளாதாரத்தை தஞ்சையில் முடித்த இவர் சிஏ முடித்துவிட்டு மும்பையில் உள்ள பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் என்ற நிறுவனத்தில் பணியை தொடங்கினார். பின்னர் அந்த வேலையை விட்டுவிட்டு மஸ்கட்டில் உள்ள ஆடிட்டிங் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிய தொடங்கினார். அடுத்தடுத்து சில வங்கிகளிலும் சில ஆண்டுகள் பணிபுரிந்தாலும் கடைசியில் தோஹா வங்கியில் இணைந்து பணியாற்றத் தொடங்கினார். தோஹா வங்கியினை சிறப்பாக நடத்தி வருவதால் பெஸ்ட் பேங்கர் என்கிற விருதினை பல்வேறு பெயரில் பல்வேறு அமைப்புகள் இவருக்கு வழங்கி கௌரவித்துள்ளன. ஒருபுறம் தீவிர நிதியாளராக செயல்படும் இவர் மறுபுறம் சிறந்த பேச்சாளர். சுயமுன்னேற்றம் சார்ந்த இவரது உரைகள் பல இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்கிற உந்துதலை அளித்துள்ளன. மத்திய கிழக்கு நாடுகளில் முக்கிய வங்கியான தோஹா வங்கியின் தலைமை செயல் அதிகாரியான சீதாராமன் உலகின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நம் தஞ்சை தமிழர்.
அரவிந்த் சுப்பிரமணியன் பொருளாதார நிபுணர். இவரின் ஒற்றை சொல்லுக்காக உலகமே காத்திருக்கிறது. புகழ்பெற்ற பத்திரிகைகளில் வெளிவந்த இவரது கட்டுரைகள் இன்றும் அறிஞர்களின் விவாத பொருளாக மாறியுள்ளன. இந்திய நிதி அமைச்சகத்திற்கு ஆலோசகர். ஐரோப்பிய நாடுகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் சீனாவின் பொருளாதாரம் என்னவாகும் என்று இவர் வழங்கிய கட்டுரைகளுக்காக பொருளாதார உலகம் இவரை தீர்க்கதரிசி என்று வர்ணிக்கிறது. அரவிந்த் சுப்பிரமணியன் பொருளாதாரத்துறையில் தமிழகத்தின் பெருமைகளை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் பொருளாதார நிபுணர். சென்னையில் பள்ளிக் கல்வியை நிறைவு செய்த அரவிந்த் சுப்பிரமணியன் வாஷிங்டன் டிசியில் உள்ள பீட்டர்சன் பன்னாட்டு பொருளியல் கழகத்தில் டென்னிஸ் வெதர்ஸ்டோன் மூத்த ஆய்வாளராகவும் உலகளாவிய மேம்பாட்டு மையத்தின் மூத்த ஆய்வாளராகவும் பணியாற்றியுள்ளார். அனைத்துலக நாணய நிதியத்தில் பொருளியலாளராக பணியாற்றியிருக்கிறார். மாறிவரும் இந்திய பொருளாதாரம், சீன பொருளாதாரத்தின் செல்நெறி, ஐரோப்பிய பொருளாதாரத்தின் ஏற்ற இறக்கங்கள் குறித்து தெளிவாகவும் தீர்க்கமாகவும் பல கட்டுரைகளை வழங்கியுள்ளார். உலகின் நூறு முக்கிய சிந்தனையாளர்களில் ஒருவராக அரவிந்த் சுப்பிரமணியனை மதிப்பிட்டு ஃபாரின் பாலிசி என்கிற உலக புகழ்பெற்ற பத்திரிகை பெருமைப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் மாஸ்டர்ஸ் ஆஃப் the mind என்று இந்தியா டுடே இவரை கணித்துள்ளது. ஆங்கிலத்தில் இவர் எழுதிய இந்தியாவின் முறை பொருளியல் மாற்றத்தை புரிந்து கொள்ளுதல், ஒளிமறைப்பு, சீனாவின் பொருளியல் முதன்மையின் நிழலில் வாழ்தல், யார் மூலதன கணக்கை திறக்க வேண்டும் போன்ற இவரின் உலக பொருளாதாரம் குறித்த விஷயங்களை உலகெங்கிலும் உள்ள நிதி ஆலோசகர்கள், பொருளாதார வல்லுநர்கள் மெய்சிலிர்த்து வரவேற்றுள்ளனர். இந்திய பொருளாதார மேம்பாட்டிற்காக உழைத்து வரும் அரவிந்த் சுப்பிரமணியன் தமிழன் பொருளாதார சிந்தனையின் முன்னோடியாக திகழ்ந்தான் என்பதன் சமகால அடையாளமாக திகழ்கிறார். K R Sridhar, C E O, Bloom Energy. ஒரு கருப்பு துணியால் மூடப்பட்ட ஒரு பெட்டி மேடையில் இருக்கிறது. ஒல்லியான உடல்வாகு கொண்ட ஒருவர் மேடையில் தோன்றுகிறார். ஏதோ ஒரு மேஜிக் ஷோவை காண்பதற்கு கூட்டம் ஆயத்தமாவது போல் அனைவரும் நிமிர்ந்து அமர்கின்றனர். புகைப்பட கலைஞர்கள் கேமராவால் அதனை படமாக்க தயாராகுகின்றனர். கருப்பு துணி போர்த்திய அந்த பெட்டியை காட்டி இந்த கருப்பு துணி உள்ளிருந்து உலகம் மின்சாரத்துறையில் தன்னிறைவு அடையப் போவதாக மொழிகிறார். அரங்கில் இருப்பவர்கள் ஆச்சரியத்தில் உரைகின்றனர். கருப்பு துணியை விளக்குகிறார். மணல் கொட்டப்பட்ட கண்ணாடி பெட்டியை பார்த்த பார்வையாளர்களின் முகம் இருண்டு போகிறது. மணலை கிண்டி அதனுள் இருந்து ஒரு சிறிய தகடு போன்ற ஒன்றை எடுக்கிறார் அந்த மனிதர். இந்த சிறிய தகடை உங்கள் தெருவில் வைத்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கும் மின்சாரம் கிடைத்துவிடும் என்கிறார். சூரிய சக்தி அல்லது இயற்கை எரிவாயு மூலம் இந்த பாக்ஸை எளிதாக இயக்க முடியும். இதிலிருந்து இருநூறு கிலோவாட் மின்சாரத்தை உருவாக்க முடியும் என்று அடுத்த அதிர்ச்சியை அளிக்கிறார் அந்த மனிதர். கூட்டத்தில் சலசலப்பு. அதன் பயன்பாடுகளை பற்றி அந்த மனிதர் விவரிக்க விவரிக்க கூட்டம் கைகளை தட்டி கூச்சலிடுகிறது. பார்வையாளர்களின் முகத்தில் ஆச்சரிய அலை பரவுகிறது. இருண்ட அவர்களின் முகத்தில் வெளிச்சம் படர்கிறது. உலகை ஆச்சரியத்தில் உறைய வைத்த அந்த மனிதர் கே ஆர் ஸ்ரீதர். தமிழகத்தில் பிறந்து உலகை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் நம்மூர் தமிழர். அவர் அறிமுகப்படுத்திய அந்த பெட்டி ப்ளூம் பாக்ஸ்.
கே ஆர் ஸ்ரீதரின் அறிவின் ஆழத்தை உணர்ந்த நாசா அமைப்பு உடனடியாக அவரை பணிக்கு எடுத்துக் கொண்டது. அரிசோனா பல்கலைக்கழகத்தில் உள்ள விண்வெளி தொழில்நுட்ப ஆய்வகத்தின் இயக்குநராக அவரை நியமித்தது. செவ்வாய் கிரகத்தில் மனிதன் வாழ தேவையான சாத்தியக்கூறுகளை கண்டுபிடிப்பது தொடர்பான ஆய்வில், குறிப்பாக செவ்வாய் கிரகத்தில் மனிதன் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை தயார் செய்ய முடியுமா என்கிற ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். ஆனால் அமெரிக்க அரசாங்கமோ திடீரென அந்த ஆய்வை நிறுத்தியது. மனம் தளராத கே ஆர் ஸ்ரீதர் தனது ஆய்வுகளை அப்படியே பின்னோக்கி செய்து பார்த்தார். அதாவது ஏதோ ஒன்றிலிருந்து ஆக்சிஜனை உருவாக்கி வெளியே எடுப்பதற்கு பதிலாக அதை ஒரு இயந்திரத்திற்குள் அனுப்பி அதனோடு இயற்கையாக கிடைக்கும் எரிசக்தியை சேர்த்தால் என்ன நடக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்தார். இந்த ஆய்வின் மூலம் மின்சாரம் தயாராகி வெளியே வந்தது. இனி அவரவர்கள் அவரவருக்கு தேவையான மின்சாரத்தை இந்த இயந்திரம் மூலம் தயார் செய்து கொள்ளலாம் என்கிற நிலையை ஸ்ரீதர் உருவாக்கினார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் உழைத்ததன் விளைவு இன்று ப்ளூம்பாக்ஸ் என்கிற மின்சாரம் தயாரிக்கும் கருவியை தயார் செய்து உலகிற்கு வழங்கியுள்ளார் நம்மூர் தமிழர் கே ஆர் ஸ்ரீதர். இவரின் இந்த பெட்டி உலகிற்கு நடைமுறைக்கு வந்துவிட்டால் அணு உலைகளை மூடிவிட்டு பட்டி தொட்டியெல்லாம் மின்சாரம் கிடைக்கும் சூழல் ஏற்பட்டுவிடும். இன்றைய தேதியில் அமெரிக்காவின் இருபது பெரிய நிறுவனங்கள் ஸ்ரீதரின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயார் செய்கின்றன. கூகுள் நிறுவனம் முதன் முதலாக இந்த தொழில்நுட்பத்தை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. ப்ளூம்பாக்ஸ் மூலம் கூகுள் உற்பத்தி செய்யும் நானூறு கிலோவாட் மின்சாரமும் அதன் ஒரு பிரிவுக்கே சரியாக பயன்படுகிறது. வால்மார்ட் நிறுவனமும் நானூறு கிலோவாட் மின்சாரம் தயாரிக்கும் கருவியை வாங்கியுள்ளது. இப்போது FedEx, eBay, Coca Cola, Adobe system, San Francisco airport போன்ற பல நிறுவனங்களும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயார் செய்கின்றன. கே ஆர் ஸ்ரீதரின் இந்த பெட்டி மட்டும் இந்தியாவிற்கு வந்தால் நான்கு முதல் ஆறு வீடுகளுக்கு மின்சாரம் கிடைத்துவிடும். மின்துறையில் இந்தியா தன்னிறைவை அடைந்துவிடும் என்கின்றனர் அறிவியலாளர்கள். மின்சார கண்ணா என்று உலகமே வர்ணிக்கும் இந்த K R Sridhar Trichy National Institute of டெக்னாலஜியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மாணவர். இலியானா பல்கலைக்கழகத்தில் நியூக்ளியர் இன்ஜினியரிங் முடித்த இவர் அங்கேயே டாக்டர் பட்டத்தையும் பெற்றார். பின்னர் அரிசோனா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் தொடர்ந்து ஸ்பேஸ் எனர்ஜி லெபார்டரியில் இயக்குநராகவும் பணிபுரிந்தார். இருண்ட உலகை வெளிச்சத்திற்கு கொண்டு வர பின்னர் அவர் ஆராய்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதன் பயன்தான் இவர் கண்டுபிடித்த ப்ளூம் பாக்ஸ். மின்சார கண்ணனாக உலகம் முழுவதும் பேசப்படும் கே ஆர் ஸ்ரீதரின் கண்டுபிடிப்பு இந்த மண்ணிற்கு வரும்போது இந்தியா புதிய வெளிச்சத்தில் பயணிக்கும் என்று நம்பலாம். பாலா வி பாலச்சந்திரன், நிறுவனர், கிரேட் லேக்ஸ். இந்திய வரைபடத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு மூலையில் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கிடக்கும் புதுப்பட்டி என்கிற கிராமத்திலிருந்துதான் உலகின் முன்னணி தொழில் முனைவோர்கள் தோன்றினார்கள் என்று கூறினால் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் அதுதான் உண்மை. இதை சாத்தியப்படுத்தியவர் புதுக்கோட்டையின் மிகச் சாதாரணமான குடும்பத்தில் பிறந்து உலகளவில் முக்கிய மேனேஜ்மெண்ட் பேராசிரியராக வலம் வரும் பாலா வி பாலச்சந்திரன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த இவர் பேராசிரியராக ஆக வேண்டும் என்று திடமாக நம்பி இன்று தொழில் முனைவோரை உருவாக்கி வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்று டெடன் பல்கலைக்கழகத்தில் பயின்ற இவர் பின்னர் கார்னேஜ் மெலன் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கெலாக் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்டில் சேர்ந்த அவர் பின்னர் அதே நிறுவனத்தின் தலைவராகவும் பதவி உயர்வு பெற்றார். குர்கானில் உள்ள மேனேஜ்மெண்ட் டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூட் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் போன்ற பிசினஸ் ஸ்கூல்களை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். இவருக்கு சொந்தமாக மகாபலிபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட Great Lakes Institute of Management என்ற நிறுவனமே இன்று எம்பிஏ படிக்க நினைப்பவர்கள் பறந்து வந்து அமரும் வேடந்தாங்கலாக உள்ளது. கம்பெனிகளை இணைப்பது, கம்பெனிகளை வாங்குவது போன்ற வேலைகளை தரும் நிறுவனம் ஒன்றையும் பாலா வி பாலச்சந்திரன் சமீபத்தில் தொடங்கியுள்ளார். தொழில் முனைவோர் ஒரு பல்கலைக்கழகமாகவே மதிக்கும் பாலா வி பாலச்சந்திரன் கல்வித்துறையில் தமிழகத்தின் பெருமையை உலக அளவில் பரப்பி வருகிறார். விஜய் கோவிந்தராஜன் பிசினஸ் பேராசிரியர். தொழில் நிறுவனங்களும் தொழில்துறையில் சாதிக்க வேண்டும் என்று துடிக்கும் இளைஞர்களும் ஆவலோடு தேடும் ஒரு நபர் விஜய் கோவிந்தராஜன். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் மேனேஜ்மெண்ட் குருவாக உலகில் உள்ள தொழில் நிறுவனங்களால் அடையாளப்படுத்தப்படுகிறார். இத்தனைக்கும் இவர் ஒரு பெரிய தொழிலதிபர் கிடையாது, தொழில்துறையில் சாதித்தது கிடையாது. ஆனால் தொழில்துறை சார்ந்த ஆலோசனைக்கு இவரிடமே பெரும் நிறுவனங்கள் அணிவகுக்கின்றன. தொழில்துறை சார்ந்த இவரின் ஒருவர் எழுத்து கூட முக்கியத்துவம் மிக்கதாக உலகம் பார்க்கிறது. எந்த நிறுவனமும் பொருளாதாரத்தில் சரிந்து முன்னேற்ற பாதையை அடைய முடியாமல் தவிக்கும் போது அதன் உரிமையாளர்கள் முதலில் விஜய் கோவிந்தராஜனின் வீட்டு கதவைத்தான் தட்டுகிறார்கள். இவரின் ஆலோசனைகளை கேட்டு எத்தனையோ நிறுவனங்கள் தோல்வியின் மடியிலிருந்து மீண்டு வெற்றி முகத்தை தொட்டு பார்த்துள்ளனர். இந்த நிறுவனத்தால் இனி வளரவே முடியாது, அது மூடிவிட்டு போகலாம் என்று கூறப்பட்ட எத்தனையோ நிறுவனங்களை இவரின் ஆலோசனையின் அடிப்படையில் அடுத்தடுத்து பிரம்மாண்ட வெற்றிகளை குவித்துள்ளன. பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையே உலக பொருளாதாரம் சிக்கித் தவிக்கும் நிலையில் அவற்றிற்கான புதுமையான தீர்வுகளை சொல்வதில் விஜய் கோவிந்தராஜனின் பங்கு முக்கியமானது. ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்களில் இருக்கும் பல நிறுவனங்களுக்கு இவரே தலைமை ஆலோசகர். Ford, H P, Microsoft, Coca Cola என்று இவரின் ஆலோசனையில் அதிக பொருளாதாரத்தை ஈட்டும் நிறுவனங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். பல முக்கிய நிறுவனங்களின் சிஇஓக்களுக்கும் பிசினஸ் ஆலோசனை வழங்குவதில் முக்கியமானவராக இருக்கிறார் இவர். வீடு கட்டுவது அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கும் சூழலில் இவரின் சிந்தனையில் விளைந்த ஒரு திட்டத்தின் மூலம் குறைந்த விலையில் வீடு கட்டலாம் என்பதையும் உலகம் கண்டிருக்கிறது. முன்னூறு டாலரில், அதாவது இந்திய மதிப்பில் பதினைந்தாயிரம் ரூபாயில் வீடு கட்ட முடியும் என்ற இவரின் புதுமையான திட்டத்தை உலகமே வியந்து பார்க்கிறது. இத்தனைக்கும் இவர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்கவில்லை. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிகாம் படித்து தனது அடித்தளத்தை வலுவாக்கிய பிறகே வெளிநாட்டிற்கு கல்விக்காக பறந்தார். ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூலில் எம்பிஏவும் பிசினஸ் மேனேஜ்மெண்டில் ஆராய்ச்சியும் செய்து டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளார் விஜய் கோவிந்தராஜன். இவர் சமீபத்தில் எழுதி வெளியிட்ட ரிவர்ஸ் இன்னோவேஷன் என்கிற புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் இவர் கூறிய செய்திகள் உலக முதலாளிகளையே விழிப்படைய செய்திருக்கிறது. ஒரு காலத்தில் ஐரோப்பா போன்ற பெரும் பணக்கார நாடுகள் உற்பத்தி செய்த பொருட்களையே இந்தியா போன்ற நாடுகள் வாங்கி வந்தன. ஆனால் நவீன சமூகத்தில் இந்தியா, சீனா போன்ற வளரும் நாடுகளில் உற்பத்தி பொருட்களை ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் வாங்கி வருகின்றன. இதற்கான காரணங்களை இவர் விவரிக்க விவரிக்க உலகமே வியந்து பார்க்கிறது. கார்ப்பரேட் எக்ஸிகியூட்டிவ் கல்விக்கான உலகின் பத்து சிறந்த பேராசிரியர்களில் முதன்மையானவராக விஜய் கோவிந்தராஜனை அங்கீகரித்து பெருமைப்படுத்தியுள்ளது C N N Money and Business Week. அத்துடன் லண்டன் டைம்ஸ் உலகின் ஐம்பது சிறந்த பிசினஸ் பேராசிரியர்களின் பட்டியலில் இவருக்கு தனி இடம் கொடுத்து கௌரவித்துள்ளது. ரகுராம் ராஜன் பொருளாதார ஆலோசகர். அமெரிக்க வரலாற்றில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கருப்பு ஆண்டாகவே பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கில் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அதிபராக பொறுப்பேற்ற போது பொருளாதார நெருக்கடிக்கு ஆளான போது துவண்டு போகாத அமெரிக்கர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட நெருக்கடியால் நொடிந்து போனார்கள். அமெரிக்காவையே ஆட்டி படைத்த இரண்டாயிரத்தி எட்டு பொருளாதார நெருக்கடியால் பல பெரும் வங்கிகள், காப்பீட்டு முதலீடு நிறுவனங்கள் தோல்வியடைந்தன. உற்பத்தி துறை வீழ்ச்சி, வேலையின்மை அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு என உலக நாடுகள் அனைத்தையும் இந்த நெருக்கடி விட்டு வைக்கவில்லை. உலகமே அமெரிக்க பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த போது அந்த பொருளாதார நெருக்கடிக்கான காரணங்களை அக்குவேறு ஆணிவேராக ஆரம்பத்திலேயே எடுத்துச் சொன்னவர் ரகுராம் ராஜன். அமெரிக்க பொருளாதாரம் மோசமான பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் இதே நிலை நீடித்தால் அமெரிக்காவால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வர முடியாது என இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே எச்சரிக்கை மணி அடித்தார் ரகுராம் ராஜன். அப்போது ரகுராம் ராஜன் வேதவாக்காக சொன்னதை அமெரிக்கா அலட்சியமாக பார்த்தது. ஒரு பெரும் நிலநடுக்கம் வந்தது போல் அமெரிக்கா இரண்டாயிரத்தி எட்டில் பொருளாதார நெருக்கடியில் சிதைந்த போது ரகுராம் ராஜனை அமெரிக்க பொருளாதார அறிஞர்கள் ஒரு ஞானியை போல் கண்டனர். உலகிற்கு பொருளாதார மேதையாகவும் ஞானியாகவும் பார்க்கப்படும் ரகுராம் ராஜனின் பெற்றோர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர் தந்தை கோவிந்தராஜன் இந்திய வெளியுறவுத்துறையில் பணிபுரிந்தவர். டெல்லி ஐஐடியில் பிஇ பட்டமும் ஐஐஎம் அகமதாபாத்தில் எம்பிஏவும் அமெரிக்காவின் புகழ்பெற்ற எம்ஐடியில் பொருளாதாரத்தில் டாக்டர் பட்டமும் பெற்றவர் ரகுராம் ராஜன். சர்வதேச நிதி மையத்தில் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்த இவர் உலக அளவில் மிகப்பெரிய நிதி நிறுவனங்களிலும் முக்கிய பதவிகளை வகித்திருக்கிறார். பல முக்கிய விருதுகளை பெற்ற இவர் Saving Capitalism from Capitalist Fault Lines என்கிற இரு முக்கிய நூல்களை எழுதியுள்ளார். கௌசிக் பாசு இந்தியாவின் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த பதவிக்கு பொருத்தமானவர் ரகுராம் ராஜன் என்று மத்திய அரசின் அழைப்பை ஏற்று அந்த பதவியை ஏற்று திறமையாக செயல்பட்டார். இந்தியாவை முன்னேற்ற ஒரு சிறிய செயலை செய்தால் கூட அதனால் நூற்று இருபது கோடி மக்கள் நன்மை அடைவார்கள் என்பதால் என் பணியை சேவையாகவே செய்கிறேன் என்று கூறுபவர் ரகுராம் ராஜன். உலகமே பொருளாதார நெருக்கடியில் சிக்கித் தவித்த போது இந்திய பொருளாதாரத்தை சரிவிலிருந்து மீட்ட மீட்பராக முத்திரை படைத்தவர் நம் தமிழர் ரகுராம் ராஜன்.
இளையராஜா இசையமைப்பாளர். தமிழ் சினிமாவின் இசை முகவரி இளையராஜா. இவரின் வருகைக்கு பிறகுதான் தமிழ் திரைப்படம் இசையால் புத்தாடை அணிந்து கொண்டது. அன்னக்கிளி தொடங்கி பதினாறு வயதினிலே, முதல் மரியாதை, மூன்றாம் பிறை, உதிரிப்பூக்கள், முள்ளும் மலரும், தளபதி, சலங்கை ஒளி, சிந்து பைரவி, பழசிராஜா என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இளையராஜாவின் ஹார்மோனியத்திலிருந்து பிரவாகம் எடுத்த மெட்டுக்கள் தமிழ் நிலத்தை மட்டுமல்ல உலகையே இசையால் குளிர்விக்கிறது. சாஸ்திரிய சங்கீதங்கள் மேடை கச்சேரிகளில் மட்டுமே ஒலித்துக் கொண்டிருந்ததை மாற்றி மெல்லிசையாக்கி திரை இசை பாடல்கள் மூலம் சாமானியனின் நாவிலும் நர்த்தனமாடச் செய்தவர் Ilaiyaraaja. How to name it, nothing but wind, Geethanjali போன்ற இளையராஜாவின் இசை ஆல்பம் இவரின் இசை ராஜாங்கத்தில் எத்தனையோ நாடுகள் இன்னும் அடிமைப்பட்டு கிடக்கின்றன. திருவாசகத்திற்கு இவர் சேர்த்த சிம்பொனி உலகம் முழுக்க ருத்ரதாண்டவத்தை அரங்கேற்றியது. தமிழ் இசையை உலகின் செவிக்கு கொண்டு சென்று தமிழர்களையும் தமிழ் இசையையும் மிடுக்குடன் நடக்கச் செய்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம் பண்ணைபுரத்து இளையராஜா. ஏ ஆர் ரகுமான் இசையமைப்பாளர். இசை புயல் என்று தமிழர்களால் கொண்டாடப்படும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசைத்துறை நோக்கி உலகின் கவனத்தை குவித்து வரும் தமிழர். இசைத்துறையில் ஏ ஆர் ரகுமானின் பங்களிப்பை பெருமைப்படுத்தும் வகையில் அவருக்கு அமெரிக்காவின் பெர்க்லி இசை பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்க உள்ளது. மேலும் மிடில்செக்ஸ் பல்கலைக்கழகமும் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமும் இவருக்கு மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான சிறந்த இசையமைப்பாளருக்காகவும் சிறந்த பாடலுக்காகவும் இரண்டு ஆஸ்கர் விருதுகளை அள்ளி வந்தவர். இசையால் இதயங்களை வருடும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் உலகின் இசைக்கு மூச்சுக்காற்றாகவும் தமிழகத்தின் முகவரியாகவும் திகழ்கிறார்.